வந்து எல்லாருமே வீடியோ பார்த்துருப்பீங்க. நீ நிலைமையை பார்த்தீங்களா? ஒழுங்கான பத்திரமோ ஒழுங்கான இதோ வச்ச ஆளுகளுக்கு இன்னைக்கு வந்து சரியான ஆட்கள் இது பண்ணல. புறம்போக்கு இடத்த புறம்போக்குகள் சில புறம்போக்குகள் வந்து வேஸ்டா பத்திரம் போட்டு வாங்கி கள்ளப்பட்டா போட்டு க தெருவை எடுத்து கீழே தெருவை எடுக்காங்க, மேலே தெருவை எடுக்காங்க, எல்லா தெருவையும் எடுக்காங்க. எடுத்தவங்களுக்கு வந்து கள்ளப்பத்திரம் போட்ட கள்ளப்பட்டா போட்டவங்களுக்கு வந்து இன்னைக்கு இந்த கட்சிக்காரங்க வராங்க. அது எவ்வளவு பெரிய அசிங்கம் தெரியுமா? ஆ நானும் பிஜேபி கட்சியை வந்து நான் ரொம்ப மதிக்கிறவன். ஆமா, நானும் பிஜேபி கட்சியில முன்னாடி இருந்தேன். இருந்து நான் மோடி ஐயா வந்து நம்ம கன்னியாகுமரிக்கு வந்தாங்க. அப்ப நானும் துண்டை போட்டு வீடு வீடா போய் கூட்டு போய் எல்லாத்துக்குமே கன்னியாகுமரிக்கு போயிட்டு வந்தோம். ஆ ஐயா அப்பவும் கோஷம் போட்டேன். அப்போ அப்போ வந்து ஒரு சில பேரால இந்த உடைய கட்சியுடைய தன்மை வந்து ரொம்ப பாதிக்கு, நல்ல பாதிக்கு ஒரு சில பேரால. அதே மற்ற பிஜேபி கட்சியில் நிறைய நல்லவங்க இருக்காங்க, நல்லவங்க எல்லாம் இருக்காங்க. ஒரு சில இதால கள்ள பத்திரம் போட்டவங்களுக்கும் கள்ள இது போட்டவங்களுக்கும் துணை வந்து நின்றுக்கிட்டு நான் துண்டை போட்டு நான் பிஜேபிக்காரன், உன்னை நான் சோழியை முடிச்சிருவேன், எதை முடிச்சு அதை முடிச்சிருந்தாங்க. நீங்க பிஜேபிக்காரியா இருங்க, நீங்க எந்த கட்சியா இருங்க, எனக்கு அது தேவை இல்லை. எனக்கு என்னுடைய பாதை வரணும், என்னுடைய இடத்துக்கு ஒழுங்கான இது வரணும், என் கீழே தெரு வரணும், என்னுடைய இது.